Hi friends, welcome to Kavi Minutes. என்னம்மா இப்படி பண்ணுறியம்மா, அந்த வாஷிங் மிஷினை துடைக்கிறதெல்லாம் ஒரு வீடியோவாக போடுறிய அப்படின்னு தப்பாக நினைக்காதீங்க. இந்த வாஷிங் மிஷினை துடைக்கிறப்போ எனக்கு சில தத்துவம்லாம் அப்படியே ஊற்று எடுத்துச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா பொம்பளைங்க நம்ம இது மாதிரி தனியாக உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்போ நம்ம இந்த ஆழ் மனசில் இருக்கிற கோபம், வருத்தம், கவலை, ஆற்றாமை, நம்ம சந்திச்ச அந்த நம்பிக்கை துரோகங்கள், இது மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றா அப்படி பொங்கிக்கிட்டு வெளியே வரும். இந்த தொலைக்கு தாங்க பாட்டை போட்டுட்டு வேலை செஞ்சிட்டோம்னா இது தெரியாது. நான் கரெக்டாக இந்த வேலைக்கு வந்தபோது பாட்டை ஆஃப் பண்ணி விட்டேன்னா அதனால் கொஞ்சம் எல்லாம் பொங்கிருச்சு. சரி, அப்படியே உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கும் இந்த மெஷினை துடைக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, நம்ம சிலருக்காக ரொம்ப மாஞ்சு மாஞ்சு மெனக்கட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்காக நிறைய செஞ்சுருப்போம். நம்ம தகுதிக்கு மீறி கூட நம்ம உழைப்பு நிறையா கொடுத்துருப்போம், நிறைய செஞ்சுருப்போம். ஆனால் அதை எல்லாத்தையும் அவங்க நன்றி கெட்டத்தனமாக அப்படியே மறந்துட்டு நம்மளை கொஞ்சம் கூட கேர் பண்ணாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ ஒரு வேதனையும் வெறுப்பும் வரும் பாருங்களேன். இப்போ இந்த வாஷிங் மிஷின் தினமும் இவ்வளோ துணியை துவைச்சி கொடுக்குது. ஆனால் அது மேலே அக்கறை எடுத்து நம்ம ஒரு நாளும் அதை தொடச்சி வைக்கிறது இல்லை. அதை வெளியே ஒரு டிஷ்யூ வச்சு துடைக்கிற போது பார்த்தா அவ்வளோ அழுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவங்க ரொம்ப கடமைப்பட்டவங்க, செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தோள்கள் தாங்க முடியாத பாரத்தெல்லாம் தூக்கி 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 நம்ம மேலே வைப்பாங்க. ஆனால் அது எதையுமே வெளிக்காட்டிக்காம நம்ம எல்லாத்தையும் நமக்குள்ளார வச்சு புழுங்கிட்டு மெனக்கட்டு ரொம்ப பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு சூழ்நிலையில் நம்மளால் இதுக்கு மேலே சமாளிக்கவே முடியாது அப்படிங்கிற நேரத்தில் நம்ம அப்படியே இது துவண்டு போய் ஒரு மாதிரி ஆயிடுவோம் பாருங்களேன். இந்த மிஷின் கூட அப்படி தான். தினமும் உனக்காக இவ்வளோ நான் துவைச்சு கொடுக்குறேனே, உனக்கு பத்தாதா, இன்னைக்கு எதுக்கு இத்தனை துணியை உள்ளே போட்டு என்ன அடைச்ச அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு போல இருக்குங்க. அப்படியே நுரையெல்லாம் வெளியே தள்ளி விட்டுட்டு பரிதாபமாக முக்கிட்டு ட்ரைன் பண்ணிட்டு இருந்தது. கடைசியாக இந்த டிஷ்யூ பேப்பர் பேக்கெட்லேருந்து எடுக்கிற போது பரிசுத்தமாக வெள்ளை வெள்ளையர்னு வருது. ஆனால் எல்லா அழுக்கையும் அது சுமந்துக்கிட்டு தன்னை கலங்கப்படுத்திக்கிட்டு கடைசியில் அது போய் சேர இடம் என்ன தெரியுமா? அந்த குப்பை தொட்டி தான். லைஃப்பில் நம்ம சந்திக்கிற, நம்ம கடந்து போகிற, நம்ம கூடவே இருக்கிற பல பேர் இப்படி தான். அந்த வாஷிங் மிஷின் மாதிரி நம்ம உழைப்பை வாங்கிட்டு நம்மளை கண்டுக்காமல் இருக்கிறதோ, இல்லை இந்த டிஷ்யூ பேப்பர் மாதிரி நம்மளை நல்லா யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டு போகிறதையோ செஞ்சுட்டு அசால்ட்டாக போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? பெட்டர் லேட் தேன் நெவர்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, இப்போயாச்சும் தெரிஞ்சுக்கிட்டோமே, கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டு நம்ம திரும்பி நின்றுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். என்னை செதுக்குன உளி நீ போ போ, உனக்கு ஒன்றும் பெருமை இல்லை, சிற்பமாக நிற்கிற நான் தான் பெருசுன்னு கெத்தாக இருக்கலாம்.